அன்பார்ந்தவர்களே, இன்று திருச்சிலுவையின் மகிமையின் விழாவை கொண்டாடுகின்றோம். கிபி 614ஆம் ஆண்டு பெர்சியா நாட்டு அரசன் 3 பெரும் படைகளை திரட்டி மெசபத்தோமியா நாட்டிற்கு சென்று அதை வென்றான். கணக்கில்லாத கிறிஸ்தவர்களையும் குருக்களையும் கன்னியரையும் வதைத்து கொன்றான். லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்களை யூதர்களுக்கு அடிமைகளாக விற்றான். தேவாலயங்களை கொள்ளையடித்தான். எருசலேமில் இருந்த திருச்சிலுவையும் எடுத்துக்கொண்டு தனது நாட்டுக்கு சென்றான். கான்ஸ்டன்டினோபிளின் புனித அரசரான ஹெராக்ளியஸ் என்பவர் பல நாட்களாக உண்ணா நோன்பிருந்து பெர்சியா நாட்டின் மீது படையெடுத்து சென்றார். அவர்களை வென்று கிபி 627ஆம் ஆண்டு திருச்சிலுவையை அவர்களிடமிருந்து மீட்டு கொண்டு வந்தார். அதை மீண்டும் கல்வாரி மலையில் உள்ள திருச்சிலுவை கோவிலில் நிலைநாட்ட திட்டமிட்டிருந்தார். கிபி 629ஆம் ஆண்டு குறித்த நாளில் ஏராளமான விசுவாசிகள் ஒன்று கூடி திருப்பாடல்களை பாடிக்கொண்டும் ஜெபித்து கொண்டும் ஊர்வலமாய் சென்றனர். அரசர் தம் அரச உடைகளை அணிந்து கொண்டார். திருச்சிலுவை தமது தோளின் மீது சுமந்து கொண்டு நடக்க முயன்றார். அவரால் நடக்க முடியவில்லை. அப்போது அவரது அருகிலிருந்த ஆயரான சக்கரி என்பவர் அரசரை பார்த்து, அரசே, நம் ஆண்டவர் சிறுமையோடும் வேதனையோடும் சுமந்து போன சிலுவையை நீர் அரசருக்குரிய மேலான உடைகளோடு சுமப்பது தகாது என்றார். அரசர் உடனே தம் அரச உடைகளையும் முடியையும் களைந்துவிட்டு ஏழையின் கோலம் பூண்டு சிலுவையை எளிதாய் சுமந்து கொண்டு போய் தேவாலயத்தில் நிலைநாட்டினார். சிலுவை திருநாளை கொண்டாடுகிறோம். இருளை நீக்கிய சிலுவை, ஒளியை கொணர்ந்த சிலுவை, சிலுவையில் அறையுண்ட ஆண்டவரோடு நாமும் உயிர்த்தெழுவோம். சிலுவை இல்லாவிடில் வாழ்வு இல்லை. அவர் சிலுவையில் அறையப்படாவிடில் வாழ்வில் வற்றாத ஊற்று அவரது விழாவினின்று பொங்கி வர இயலுமா? உலகினை உய்விக்க வந்தவை இரத்தமும் நீரும் இன்றேல் நமது பாவ கணக்கு நீக்கம் பெற்றிருக்காது, விடுதலையும் அடைந்திருக்க மாட்டோம். விண்ணகம் அடைப்பட்டே இருந்திருக்கும். சாவின் ஆணவம் அழிக்கப்பட்டிருக்காது. இது புனித ஆண்ட்ரூவின் மறைநூலிலிருந்து ஒரு பகுதியாகும். திருச்சிலுவை மரம் இதோ, இதிலேதான் தூங்கியது உலகத்தின் இரட்சணியம், வருவீர் ஆராதிப்போம் என்று பெரிய வெள்ளிக்கிழமை பாடலாக பாடி அத்திருச்சிலுவையை நாம் மகிமைப்படுத்துகின்றோம். சிலுவை நமது மீட்பின் சின்னம், வாழ்வின் சின்னம். பிறருக்கு மீட்பையும் வாழ்வையும் தந்திடுவோம்.